நான் நினைக்கிறேன் வேலையில இருந்து அவர் தான் இதை அனுப்பி இருக்கணும்னு. ஹஸ்பண்ட் தான். ஏன்னா அவருக்கு அவர் தான் எனக்கு இப்படி ஒரு மாடல் பார்த்து இப்படி ஆர்டர் பண்ணினா உங்களுக்கு நல்லா, அவர் இந்த தடவை வித்தியாசமா செய்வேன்னு சொன்னவர் நிச்சயம்தான் செஞ்சவங்க. ஆனா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அவருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
வணக்கம் அக்கா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சஞ்சிகா.
சஞ்சிகா. உங்களோட பிறந்த நாள் இன்றைக்கு என்ன?
ஓ,
உங்களோட பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சிலர் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யாராக இருக்கலாம்?
எல்லாருமே கிஃப்ட் தந்துட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்னத்துக்கு அவர் மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
அவர் தான் இன்னும் எனக்கு கிஃப்ட் இன்னும் தரையில. மற்றது அவருக்கு இன்றைக்கு வேலை. அப்ப நான் நினைக்கிறேன் வேலையில இருந்து அவர் தான் இதை அனுப்பி இருக்கணும்னு.
சில வேளை அவர் இல்லாமல் இருக்கலாம், வேறு நிறைய உறவுகள் இருக்குது. உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. சரி, வந்திருக்கிற கிஃப்டை நாங்கள் யோசிச்சு கொண்டே ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதலாவதாகவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி பழமும் சாக்லேட்டும் சேர்ந்து கூடி கொண்டு வந்திருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ சொல்லுங்கள், யாராக இருக்கலாம்?
ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்டை தவிர வேறு யாரும் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கும்?
எல்லாருமே தந்துட்டாங்க கிஃப்ட். அப்ப அவருக்கு இன்றைக்கு வேலை.
சில வேளை சில வேளை தந்தாக்கள் கூட எக்ஸ்ட்ராவாக உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சர்ப்ரைஸாக கூட எங்களை அனுப்பியிருக்கலாம்.
ஹஸ்பண்டு தான்.
ஆனால் நீங்கள் அவரை மட்டும் சொல்கிறீங்க. அவர் கூட இருக்கிறது, அவரோட வாழ்றன்றக்கா அவரை மட்டும் சொல்லக்கூடாது. உங்களை பாசம் வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாரையும் யோசிக்கணும் யாரா இருக்குமான்னு சொல்லி.
இல்ல எல்லாருமே என் மேல பாசம்தான் ரொம்ப. ஆனா எல்லாருமே எங்க என்னோட சகோதரம் அம்மாக்கு எல்லாருமே கிஃப்ட் தந்துட்டினோம். அப்ப ஹஸ்பண்ட் தான் நான் அவர் இந்த முறை ஒவ்வொரு வருஷமும் கிஃப்ட் தருவாரு. ஆனா இந்த வருஷம் வந்து ஏதாவது வித்தியாசமா செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தவர். சொல்லிட்டே இருப்பாரு வித்தியாசமா செய்யணும்னுட்டு. அப்ப நான் அவரை தான் யோசிக்கிறேன்.
நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்க, ஆனால் இந்த கிஃப்ட் அப்படி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். சரி, தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்திருக்க கிஃப்ட்டை பார்ப்போம். வந்திருக்க அடுத்த கிஃப்ட்டை வாங்கிக்கொள்ளுங்க. என்னவா இருக்கும்?
சாரி,
ஏன் எடுத்த வச்சு சாரியை சொல்கிறீங்க?
பார்க்குற போது மாடல் அப்படித்தான் இருக்கு.
சில வேளை இந்த கிஃப்டை அனுப்பினாக்களின்னு இந்த கிஃப்டை அனுப்புகிறோம்னு சொல்லி உங்களுக்கு எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல அது பாக்குற போது அப்படித்தான் தெரியுது.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சாரி வந்திருக்குது. தொடர்ந்து அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
நன்றி.
இது என்னவா இருக்கும்?
ட்ரெஸ் மாதிரி தான் இருக்கு.
இது கூட நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு தான் வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
ஹஸ்பண்ட் தான். ஏன்னா அவருக்கு தான், அவர் தான் எனக்கு இப்படி ஒரு மாடல் பார்த்து இப்படி ஆர்டர் பண்ணினா உங்களுக்கு நல்லா இருக்குமென்று சொன்னவர். அப்ப நான் நினைக்கிறேன் இது ஹஸ்பண்டா தான் இருக்கும்.
சில வேளை வேற யாரு கூட இருக்கலாம். அனுப்பினாக்கள் கவலைப்படுவாங்க. வடிவா யோசிச்சு பாருங்க.
இல்ல,
வெளிநாடுல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
ஹஸ்பண்ட் தான்.
வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா
வெளிநாட்டுல அப்படி இருந்து யாராச்சுமே அனுப்ப மாட்டாங்க.
உங்களோட சகோதரங்கள்,
எல்லாருமே இங்க இருக்கிறபடியா இல்ல, அப்படி எல்லாருமே தந்துட்டாங்களா கிஃப்ட் எல்லாம் தந்துட்டினா.
உங்களுடைய நண்பர்கள் யார்?
என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லிட்டு இருப்பாரு இந்த வருஷம் வந்து சர்ப்ரைஸா செய்யணுமெண்டு. அப்ப அதனால நான் ஹஸ்பண்ட் தான் சொல்லுவேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு இப்ப இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்காக ரெட் ரோஸ் ஒன்று வந்திருக்குது.
நன்றி.
பூவை கொடுத்து உங்க அன்பை வெளிப்படுத்துறதா சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
கண்டிப்பா ஹஸ்பண்ட் தான்.
நீங்க பூவை பார்த்தோன்னே சமாளிக்கிறதுக்காக ஹஸ்பண்ட்டை சொல்லக்கூடாது.
இல்ல, அவர் ஒவ்வொரு வருஷம் எனக்கு கிஃப்ட் தருவார். இந்த வருஷம் எதுவுமே நான் யோசிச்சேன், நான் என்னடா இன்னும் அவர்கிட்ட இருந்து எதுவுமே வரையிலையாண்டு. எல்லாருமே தந்துட்டாங்க கிஃப்ட். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் மட்டும் எதுவுமே எனக்கு இன்னும் தரையில. அப்ப நான்
சரி, தொடர்ச்சியா உங்களுக்கு என்ன கிஃப்ட் வந்திருக்கு? இதுக்குள்ள என்னவா இருக்கும்?
சாக்லேட்.
சாக்லேட்டா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நீங்க கிஃப்ட் எல்லாம் சரியா சொல்ற மாதிரி இருக்குது. சில வேளை இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன போல யோசிக்க தோணுது. சரி, உங்களுக்கு அடுத்ததா வந்திருக்க கிஃப்டையும் தொடர்ச்சியா பார்ப்போம்.
நன்றி.
இதுக்குள்ள என்னவா இருக்கும்?
ஸ்வீட் பாக்ஸா இருக்கு.
உம் சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, நீங்க சொன்ன மாதிரி இதுவும் ஸ்வீட் பாக்ஸ் தான் வந்திருக்குது. ஏன் எல்லாத்தையும் பார்த்தோன்னே ஹஸ்பண்டை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க? உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களை அன்பு வச்சிருக்கிறார்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
அவ எல்லாருமே
உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்களுடைய சகோதரங்களா இருக்கலாம், இல்லை உங்களோட பழகினாக்களா இருக்கலாம்.
கண்டிப்பா எல்லாருமே தந்துட்டாங்க கிஃப்ட். ஹஸ்பண்ட் தான் இன்னும் கிஃப்ட் ஒன்றும் தரையில. மற்றது அவர் எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம்.
சில வேளை உங்களோட ஹஸ்பண்ட் வந்து உங்களோட பிறந்த நாளை மறந்து கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
எதுவுமே செய்ய செய்யாமலுக்கு அப்படி.
சரி, அப்போ ஹஸ்பண்ட் சொல்றீங்க, ஹஸ்பண்ட் இந்த இடத்துல நிற்கிறாரா?
ஹஸ்பண்ட் தான். அவர் வேலைக்கு போயிட்டார்.
வேலைக்கு போயிட்டாரா?
வேலை. ஓம்.
சில வேலை வேலை பிஸியில் கூட அவர் கிஃப்ட்டுகளை மறந்துருக்கலாம் இல்லையா?
இல்ல, அவர் ஒரு காலமும் மறந்ததில்லை.
சரி, உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்திருக்க கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷலாக ஹாப்பி பர்த்டே சன்சிகான்னு சொல்லி உங்களோட பேரோட ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது.
நன்றி.
இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
கண்டிப்பா ஹஸ்பண்ட் தான்.
சில வேளை அவர் வேலை முடிச்சு தான் உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வராரா தெரியா இல்லையா?
இல்ல
அதுக்கு முன்னமே நீங்க அவசரப்பட்டு வேறு ஒரு ஆள் அனுப்பின கிஃப்டை அவர் தான் சொல்லிடக்கூடாது.
இல்ல, அவர்தான் கண்டிப்பா அவரா தான் இருக்கும். ஏன்னா அவர் இந்த தடவை வித்தியாசமா செய்வேன் என்று சொன்னவர். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இப்படி செய்யறது. அவர்.
சரி, உங்களோட பிறந்த நாளுக்கு வித்தியாசமா பர்த்டே கார்டு ஒன்று வந்திருக்குது, என்ன இருக்குன்னு சொல்லி வாசிச்சு பாருங்க.
நன்றி. என் உடலும் உயிரும் உருவமாக்கி என் உள்ளத்தின் உருவமாய் நிற்கும் என்னவளுக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தவமின்றி கிடைத்தவள் நீ, தேடுதலின்றி வந்த வரம் நீ, என் வாழ்க்கையின் பெரும் பொக்கிஷம் நீ. என் உயிர் உள்ளவரை தொடர்ந்து நேசிப்பேன் உன்னையே. Happy birthday my life. உன் கனவுகள் நிற நிறமாக என்னையே தருவேன். உன் வாழ்வு மண்ணில் நீள என் உயிர் தருவேன். I love you my sweetheart. என்றும் துஷாந்த் என்னோட ஹஸ்பண்ட் தான். ரொம்ப நன்றி.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய ஹஸ்பண்ட் தான் உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறார்.
ஹஸ்பண்ட் தான் கண்டிப்பாவும்.
சரி, உங்களுடைய திருமணம் வாழ்க்கை வந்து காதல் திருமணமா நிச்ச நிச்சயமான திருமணமா?
இல்ல, பேசி நிச்சயம்தான் செஞ்சவங்க. ஆனா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அவருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. மற்றது அவர் என் மேல உண்மையிலேயே ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறார். அதே பிரியம் எனக்கும் இருக்கணும். ஆனா நான் இதுவரை எதிர்பார்க்கல. அஹ் இதை விட அவர் என்றைக்குமே சுகமா இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வருமென்று நீங்க எதிர்பார்க்கல.
இல்ல,
ஆனா உங்களுடைய பிறந்த நாளை வித்தியாசப்படுத்தணும், நீங்க சொன்ன மாதிரி உங்களோட பிறந்த நாளுக்கு அவர் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி தான் எங்களோட இணைஞ்சிருக்கிறார்.
கண்டிப்பா.
உங்களுடைய கணவருக்கு இவ்வளவு கிஃப்டையும் ஒழுங்கு செஞ்சதுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி தான் சொல்லுவேன். நன்றியும் மற்றது என்றைக்குமே நான் அவர் மேல என்றை உயிருள்ள வரைக்கும் நான் பிரியமா இருப்பேன். நான் இதுவரை எதிர்பார்க்கறது இல்லை. என்றுமே அவர் சுகமா இருக்கணும் என்று நான் நினைப்பேன். அவ்வளவுதான்.
சரி, இந்த பிறந்த நாள்ல நீங்க இருக்கிற மகிழ்ச்சியோட, இது நீங்க இருக்கிற குடும்ப வாழ்க்கையில இருக்கிற அண்டர்ஸ்டாண்டோட வாழ்க்கை தோறும் பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் விரும்புறோம்.
நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட சர்வீஸுக்கும் ரொம்ப நன்றி.
அதே நேரத்துல உங்களுடைய கணவர் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.
செல்ல அம்மாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஹாப்பி ஹாப்பி பர்த்டே அம்மா. Love you so much.
நீயே நீயே.
நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே, தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you.